மாடுப்பா. தம்பி தம்பி மாடு விடா. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சியா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி விட்டு பிடி தம்பி. சூப்பர் செல்வ மாடுப்பா. சூப்பர்யா. சூப்பர்யா, சூப்பர் மாடு. விரால்படி. அருமையான மாடு, அருமையான மாடு. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்யா. அருமையான மாடு. சூப்பர்யா. ஆசா சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி. ஆசா சூப்பர். ஒரு ஆள் பிடி. கீழப்பட்டு மாடுப்பா. சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு, அருமையான மாடு. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு கொஞ்சம் சேட்டை பத்தல. ஓனா நம்பரு, ஓனா நம்பரு. விட்டுங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா. அர்ச்சனா சூப்பர்யா. அர்ச்சனா சூப்பர் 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 சூப்பர். ஆயா ஆயா ஆயா. சூப்பர்யா. அர்ச்சனா முள்ளிப்பட்டி முத்துக்கால வீடு வந்த மாதிரி. சூப்பர்யா. அர்ச்சனா சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. சூப்பர் முயற்சி தம்பி, விட்டா தம்பி. நல்லா புடிச்சுக்க தம்பி. என்ன ஒரு சுத்துக்கு நின்று தம்பி. நல்லா புடிச்சுக்க தம்பி. அப்படி சூப்பர்யா. சூப்பர்யா. அர்ச்சனா சூப்பர். அருமையான மாடு. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சியா. சூப்பர்யா சூப்பர்யா. அர்ச்சனா தம்பி நல்லா புடிச்சுக்க தம்பி. தம்பி தொந்தரவு பண்ணாத. சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வன்னியம்மன் பிரதர்ஸ் அதிபதி மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி விட்டு பிடி தம்பி. சூப்பர் தம்பி. அருமையான முயற்சி. விட்டா தம்பி, விட்டா தம்பி. சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. அறுபத்தி எட்டு வா தம்பி. அண்ணாதுரை சர்வ அந்த மாடு செல்வ மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா. சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா. சூப்பர்யா. ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. செல்லையன் பள்ளியப்பாடி இருக்கிற மாடு செல்லுக்குடி மோகன் மாடு. சூப்பர். அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் முயற்சி தம்பி. விட்டா தம்பி. அருமையான முயற்சி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. அறுபத்தெட்டு. கறி மூட்டை வியாபாரி வெள்ளத்தறி மாடு சாரா அந்த மாடுப்பா. சூப்பர்யா. டேய் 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 தம்பி பெரிய தம்பி. சூப்பர்யா. ஆசரா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாடு திருவப்பூர் கே டி எஸ் கோபால் மாடு சூப்பர் மாடுயா, சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. இடக்கட்டு செல்ல
ஐயா இங்க ஸ்டேஜ பாத்துக்கங்க. ஐயா ஒண்ணு ஸ்டேஜ பாத்துக்கங்க.
சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தேங்காய் அவர் சரவண மாடு பொத்தகொன்பட்டி நிதிஷ் மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான முயற்சி. விட்டா தம்பி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா, அருமையான மாடு. ரோசாப்பு குழுங்க குழுங்க போகுது, மாடு வெற்றி பெற்றது. ராசு
மாடு இல்லையா? மாடு இல்லையா? ஏ மாடு அப்படி மாடு அப்படியா?
நல்லூர் சூப்பர்யா, ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடை கூட்டிட்டு போகிற சூப்பர்யா, ஆச்சரா சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, டேய் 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 டேய், சூப்பர்யா, ஆச்சரா. கேடி வெள்ளனாலும் சொல்லுங்கயா, கேடி வெள்ளனாலும் சொல்லுங்கயா. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் லாங்ல இருந்து வரும், கொஞ்ச நேரம் உள்ள நின்றுச்சு மாடு. சூப்பர் வெற்றி பெற்றது. சார் அந்த மாடுப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் சூப்பர்யா, ஆசா சூப்பர் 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 சூப்பர்யா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, புடியக்காரனை பிடிக்கவே வர மாட்டேங்கிற தம்பி. மாடு சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. இளைஞர்களின் முத்துராமலிங்கம்மா சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு ரிட்டர்ன் ஏன் எச்சரிக்கையா இருக்கிறீங்க. சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபிடி சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர் முயற்சி தம்பி. விட்டா தம்பி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பட்டி செல்வத்துறை மாடுப்பா தம்பி. தம்பி
மாடு விடா.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. விட்டா தம்பி, சூப்பர் தம்பி, நல்லா பிடி தம்பி, நல்லா பிடிச்சுக்க தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுட்டு விட்டு தம்பி. தம்பி கழுத்தை பிடிச்சு இழுத்துட்டு போலாம். சூப்பர், அருமையான மாடு. காரையூர் சண்முக ரைஸ் மில் அரவிந்த் மாடுப்பா. சூப்பர், ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, தம்பி காலை பின்னாடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சுக்க, நல்லா பிடிச்சுக்கங்க.
தம்பி அறுபத்தி தம்பி அறுபத்தி
சூப்பர் மாடு, சூப்பர் முயற்சி, சூப்பர்யா தம்பி, சூப்பர் முயற்சி. மாடு சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அச்சரா சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. சூப்பர் மாடியா, அச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்ற மாடு வெற்றி. சூப்பர்யா, அழகா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் படி. ஆஹா சூப்பர்யா. டேய் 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 சூப்பர் மாடியா. ஆச்சரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் படி தம்பி. ஆச்சரா சூப்பர் சூப்பர்யா. அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் விட்டு தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விடு தம்பி. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. விட்டாங்க தம்பி. சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் கோவில் பாபா குரு பாலாவல். டேய் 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 சூப்பர்யா. சூப்பர் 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 புடிச்சுக்க. சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் சூப்பர். தம்பி சிரிச்சுக்கிட்டே புடிச்சு புட்டியே தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. தொந்தரவு பண்ணாதீங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு முடி தெரியும் பாய் மாடு. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர்யா. அசரா சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகா சூப்பர். அருமையான மாடுயா. சூப்பர்யா. அசரா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வீரனா பப்புனோட மாப்பா. சூப்பர்யா. அசரா புடி தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி. டேய் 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 சூப்பர்யா. அசரா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. அசரா அருமையான மாடு, அருமையான முயற்சி. பப்புனாலும் சொல்லுமியா, பப்புனாலும் சொல்லுமியா. சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. விட்டுறா தம்பி. அருமையான முயற்சி, அருமையான முயற்சி. சூப்பர்யா. சூப்பர் சூப்பர். நல்லா பிடிச்சுக்கோ தம்பி. என்ன வருஷத்துக்கு நில்லு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் பிடி தம்பி. ஒரு ஆள் தம்பி பேர் கட்டுறது பிடிக்க. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா. அச்சரா சூப்பர். அருமையான தம்பி. அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு தம்பி பிடிக்காத தம்பி.
நீ உண்மையிலே என்னடா தம்பி டேய்?
இருங்க தம்பி. தம்பி மாட்டை பிடிச்சிருங்க. அறுபத்தி ஒரு டீ ஷர்ட் வாங்குங்க. அறுபத்தி ஒரு டீ ஷர்ட் வாங்குங்க. அறுபத்தி ஒரு டீ ஷர்ட் வாங்குங்க. விழா கமிட்டி ஆனா பிடிங்க. அறுபத்தி ஒன்று டீ ஷர்ட் வாங்குங்க. அறுபத்தி ஒண்ணு டீ ஷர்ட் வாங்குங்க. வெளியேத்துங்க. டீ ஷர்ட் வாங்கி வெளியேத்துங்க தம்பி. சொல்றேன் கேளுங்க. அறுபத்தி ஒண்ணு டீ ஷர்ட் வாங்கி வெளியேத்துங்க. இல்ல வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு அச்செடுத்து கொண்டாந்தா சூப்பரா இருக்கு. அருமையான திரு கணேசன் வீட்டுக்கு இந்த மாடு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பி ஆர் எஸ் குமாரப்பட்டி ராமநாத மாடு. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு ஆவாம்பட்டி பழனிசாமி சூப்பர். அழகா அருமையான மாடு. மாடு ஆலங்குடி கருப்பர் பாய்ஸ் மாடு. சூப்பர் மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வாடு தம்பி. சூப்பர்யா. அழகா தம்பி ரொம்ப பிடிக்காது தம்பி. நாற்பது மாடு நல்ல கொடி. சூப்பர்யா. அருமையான மாடு. வர்ற மாடு முள்ளுப்பட்டி செல்வம் கொத்தனா வீட்டுக்கு வந்த மாடு. பரம்பூர் மேட்டுப்பட்டி. சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி. தம்பி போலீஸ் ஓபிக்கு. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் தம்பி. விட்டுறா தம்பி. சூப்பர் தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சுப்பிரமணிய வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. என்ன முப்பது கிலோ ஃப்ரீயா இருக்க மாடு. சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. அறுபத்தி எட்டு ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா. அருமையான மாடு. அமைப்பாளர் சூப்பர்யா. அழடா. அருமையான மாடு. சூப்பர் மாடியா. அச்சரா சூப்பர். அருமையான மாடு. சூப்பர்யா. கருப்பு புல்லட் மாடு வெற்றி பெற்று.
சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி, அருமையான வீரர். விட்டா தம்பி, யாராவது தொந்தரவு பண்ணாத தம்பி. தம்பி இருபத்தி நாலு தொந்தரவு பண்ணாத தம்பி. தம்பி நீட்டா பிடிச்சு போறாப்புல. சூப்பர் தம்பி, மாடு ஆறு வீட்டுக்கு வந்தார். ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, ஆடடா, அருமையான முயற்சி. யாருக்கும் பரிசு. ஆனாப்பட்டி முத்துக்குமார் மாடுப்பா. சூப்பர் மாடு. tamilnadu காவல்துறை பாலா பிரஸ் மாடு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பட்டி நந்தகோவில் மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு கே பி கார்த்திக் மாடு.
ஏய் நூத்தி இருபத்தொன்னு வெளியேறானே.
கருப்பு
நூத்தி இருபத்தொன்னு ஏய் நூத்தி இருபத்தொன்னு வெளியேறுங்க.
ஒரு ஆள் தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் தம்பி, எட்டா தம்பி. மாடு
நூத்தி இருபத்தொன்னு இந்த மாட்டுக்காரங்க ரெண்டு பேரும் வராதீங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பார். சூப்பர்யா, அருமையான மாடுயா. மாடு வெற்றி பெற்றது. தூக்கி போட்டார் மாடு. சூப்பர்யா, டை, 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 டை. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடியா. சூப்பர் மாடு. மாடு மாடு முடிக்காத, விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க.
மாட்டுக்கார ஓரமான
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், விட்டுருங்க. சூப்பர், அருமையான மாடு. மாடு சின்ன திரை வீட்டுக்கு வந்த மாடு. இடையப்பட்டி வெள்ளச்சாய் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வி கே சூப்பர்யா. ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுது. சுப்பிரமணி கோவில் பெருசு மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு சிலைங்க ஐயனார் கோவில் மாடு. சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற சூப்பர்யா. ஆச்சரா சூப்பர் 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 சூப்பர். ஆச்சரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர்.
மாட்டுக்கார ஓரமான மாட்டுக்கார ஓரமான.
சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் முயற்சி தம்பி. எட்டாவது தம்பி, அருமையான மாடு, அருமையான முயற்சி. கால பின்னாடி தம்பி. சூப்பர்யா, மாடுபடி வீரர் வெற்றி பெற்று. கருப்பூர் கோவில் காலைப்பா. நல்லூர் ஓமை கருப்பூர் கோவில் மாடு. சூப்பர்யா, ஆச்சரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. விட்டா தம்பி எழுபத்தஞ்சு. சூப்பர் தம்பி, விட்டா தம்பி, சூப்பர் தம்பி. மாடுபடி வீரர் மாடுப்பா. அண்ணா கொஞ்சம் மாட்டுக்கார, இது என்னென்ன பேர் எழுதிருக்கீங்க? அண்ணா மாட்டுக்கார ஸ்கூல் பள்ளிக்கூடம் முடியல இல்லைங்கண்ணே, நல்லா பேர் எழுதி கொண்டு வாங்கண்ணே. ஏஆர் அருணாச்சலம் சோழத்தோடு மாடு. சூப்பர் தம்பி, உடிச்சுக்கு தம்பி. அருமையான மாடு, அருமையான முயற்சி. விட்டா தம்பி, சூப்பர்யா தம்பி. காலை பின்னா தம்பி, வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க. சூப்பர். வையாப்பட்டி இபி சங்கர் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு.